சந்தா, இப்போ நான் உங்களுக்கு தமிழ் சொல்லிக் கொடுக்குறேன்.
क्या?
தமிழ் தமிழ் சொல்லிக் கொடுக்குறேன். I will teach you learn Tamil from me.
ठीक है।
ஆ, எங்கிருந்து ஆரம்பிக்கிறது? என்ன சொல்லலாம்? ஆ, சொம்பு.
ஆ.
In Tamil this is called சொம்பு.
சொம்பு.
ஆ, சொம்பு.
வா.
ஆ,
ஏண்டா எடுத்தோன்னே இப்படிதான் கஷ்டமா சொல்லி கொடுப்பியாடா? ஏதோ ஈஸியா சொல்லி கொடுறா.
இப்போ பாருங்க, இந்த சொம்புக்குள்ள என்ன இருக்கு தெரியுமா?
ஆ.
இங்க பாருங்க.
பானி.
ஆ, பானி பானி பானி. ஹிந்தியில பானி, தமிழ்ல தண்ணீர். சொல்லுங்க.
தண்ணி.
ஆ, கரெக்ட். ம். வெளியில இருக்காரே வில்லன், ஃபாதர், அப்பா.
ஆ. அப்பா.
ஆ, கரெக்ட், எஸ்.
அப்பா. அப்பா कैसे हो?
என்னது?
How are you அப்பா?
அப்பா எப்படி இருக்கீங்கன்னு கேட்கணுமா?
ஆ.
ம். ஆ, இதோ இப்போ சொல்லி தரேனே. ம். ஆ, அப்பா
அப்பா
நீ ஒரு வெண்ண.
நீ ஒரு வெண்ண.
சொல்லுங்க.
அப்பா நீ ஒரு
ஆ, நீ ஒரு
சும்மாடா, என்னடா பண்ற?
நீ ஒரு
என்ன சும்மா இருண்ண. <laughs> ஒன்றும் இல்லை, நீங்கள் சொல்லுங்க.
அப்பா.
ஆ,
நீ ஒரு
ஒரு ஆ வெண்ண.
வெண்ண.
ஆ, கரெக்ட் கரெக்ட்.
அப்பா நீ ஒரு வெண்ண.
சூப்பருங்க, சீக்கிரமா கத்துக்கிட்டீங்களே.
அப்பா நீ ஒரு
அண்ணா, எவ்வளோ சீக்கிரமா கத்துக்கிட்டாங்க பாருண்ணா.
டேய் ஏன்டா
வெண்ண.
ஆ, சும்மா இருண்ணே, கரெக்டாக இருக்கும்.
சும்மாடா.
அப்பா நீ ஒரு அப்பா நீ ஒரு வெண்ண.
எங்க மறுபடியும் சொல்லுங்க. ம், சூப்பர் சூப்பருங்க, சூப்பர். நீங்க அவர்கிட்ட போய் சொல்லணுமா?
ஆ.
ஜாவோ. ஆ,
டேய் நிஜமாவே சொல்ல போறாங்கடா, ஏன்டா?
அண்ணா அண்ணா, போன போன போன, சூப்பர் சீன் போன.
யாவோ?
அப்பா நீ ஒரு வெண்ண.
ஆ,
டேய் பாவம்டா.
அண்ணே சும்மா இருண்ணே. எவ்வளோ காமெடி ஆக்குறோம் இருந்தால.
அப்பா, நீ ஒரு வெண்ண.
ஏய், யாரை பார்த்து வெண்ண வெண்ணன்னு சொல்லிட்டு இருக்கிற? உனக்கு எப்படி தமிழ் தெரியும்? நீ என்ன சொல்றன்னு உனக்கு தெரியுதா? யாரை பார்த்து வெண்ண என்னன்னு பேசிட்டு இருக்கிற? என்னைய கேக்குற நீ? ஆல் இந்தியா பெர்மிட் நடேசன் என்னைய பார்த்து என்ன வார்த்தை கேட்ட?
ஏய்,
இது வரைக்கும் ஒரு பையன் என்னைய இப்படி கேட்டது கிடையாது.
என்ன என்னடா என்னாச்சு?
பொட்ட பிள்ளையாச்சேன்னு பேசாம இருக்க, அவ்வளவுதான் உனக்கு மரியாதை.
அதானே.
ஏதோ அனீஸ் தங்கச்சி ஆச்சேன்னு பொறுமையா பேசி இல்லைன்னு வை,
இல்லண்ணே, அப்பாவை எப்படி இருக்கீங்கன்னு கேட்கறதுக்கு தமிழ்ல பல்லவை வெண்ணன்னு சொல்லி கொடுத்துட்டான்.
பீச்சு ஆளை பாரு.
அதை கேட்டு தான் கத்திட்டு இருக்காரு.